ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ஊரில் வார சந்தை. எப்போதுமே காலையில் வெள்ளனையே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பணம் போட்டு விட்ருவாங்க. இந்த முறை கொஞ்சம் பணம் இல்லாதனால ஈவினிங் தான் போட்டு விட்டாங்க. அதனால் இன்றைக்கி கடையை பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5 மணிக்கே க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்த உடனே ஒரு கட்டப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு திருப்பி நான் ரிட்டன் வந்து சந்தைக்கு போயிட்டேன். வெறும் 400 ரூபாய் தான் இருந்தது. இந்த 400 ரூபாய்க்கு தேவையான காய்கறிகளை வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த முறை பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நான் 100 ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டேன். எப்போதுமே 50 ரூபாய்க்கு 2 கிலோ வாங்குவேன். 100 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். ஏன்னா இந்த முறை பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரத்துலேயே தீந்துருச்சு. லாஸ்ட்டு 2 நாள் வந்து வெங்காயமே இல்லாமல் ரொம்ப அவதிப்பட்டாச்சு. கடையிலையும் போய் வாங்குறதுக்கு சோம்பேறித்தனம், அதனால வெங்காயம் வாங்கலை. அதனால தான் இந்த வாரம் சந்தையில் எக்ஸ்ட்ரா அதிகமாகவே வெங்காயம் வந்து நான் வாங்கிக்கிட்டேன். இன்றைக்கி டின்னர் நைட்டு என்னான்னு பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு பிரியாணியும் தயிர் வெங்காயம் தான். தனியாக சமைக்கிறதுக்கு கொஞ்சம் காய்கறி எடுத்து வச்சிருக்கேன். இந்த விழாக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.